விருச்சிகராசினியர்களுக்கு வணக்கம். கடன் பிரச்சனையிலிருந்து நீ தீர எளிய பரிகாரங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில இப்போதுள்ள காலகட்டத்தில் வீட்டு கடன், நகை கடன், தொழில் கடன் மற்றும் கல்வி கடன் என பல கடன்களால் அவதியுறும் விருச்சிகராசினியர்களான உங்களுக்கு இந்த கடன் அடைவதற்கான ஒரு எளிய பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, தினந்தோறும் விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி இருபத்தி ஒரு முறை ஓம் கண கணபதியே என்ற மந்திரத்தை தொடர்ந்து நாற்பது நாட்கள் சொல்லி வருவதன் மூலமாகவும், அதே போல வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமியை வணங்குவதன் மூலமாகவும் உங்களுடைய கடனை அடைக்க கூடிய விரைவில் வழிபிறக்கும். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய மனதில் அமைதியும் உங்களுடைய எண்ண ஓட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்படும் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.